அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள இருக்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், ஒரு முஸ்லிமுடைய அடிப்படை வாழ்க்கை, அடிப்படை தத்துவம் என்பது ஓரிரை கொள்கைதான். அந்த ஓரிரை கொள்கையை சிதைக்கக்கூடிய விதமாக சில அம்சங்கள் யார் ஓரிரை பற்றி பேசுகிறாரோ அவரிடத்திலேயே அந்த ஓரிரை கொள்கையை சிதைக்கக்கூடிய அம்சங்கள் இருந்தது என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய ஒரு பலவீனம். அதை சீர் செய்ய வேண்டிய கடமை நம்மிடத்தில் இருக்கிறது. ஆனால் வேதனை என்னவென்று சொன்னால், ஓரிரை கொள்கையை பற்றி பேசக்கூடிய நாம் நம்மிடத்திலே பலரிடத்திலே அந்த ஓரிரை கொள்கையை சிதைக்கக்கூடிய சாயல்கள் என்ன இருக்கிறது, எதுவெல்லாம் நம்முடைய அந்த ஓரிரை கொள்கையை நீர்த்து போக செய்யக்கூடிய அம்சங்கள் என்பதை நாம் விளங்காமல் இருக்கிறோம். ஓரிரை கொள்கையை ஏற்றுக்கொண்டவரிடத்துல என்ன வாசகம் எல்லாம் பயன்படுத்தக்கூடாதோ, அவருடைய நாவுகளிலிருந்து என்ன வார்த்தையெல்லாம் உதிர்க்க கூடாதோ அதையெல்லாம் உதிர்க்கக்கூடிய அம்சங்களை நாம் பார்க்கிறோம். இணை வைப்பு என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்காத ஒரு செயல். எதை வேணா அல்லாஹ் மன்னிச்சிருவான், எதை வேண்டுமானாலும் அல்லாஹ் தான் நாடியோருக்கு மன்னித்து விடுவான், ஷிர்கை தவிர, இணை வைப்பை தவிர. அப்ப இந்த இணை வைப்பை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் நம்மளுக்கு குர்ஆன்ல சொல்லக்கூடிய சில செய்திகளை பாருங்களேன். இந்த மனிதர்களையும் ஜின்களையும் என்ன வணங்குறதுக்கு தான் படைச்சிருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்றான். நாம் படைக்கப்பட்டது, இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டது அல்லாஹ்வை வணங்குவதற்காகத்தான். அல்லாஹ்வை வணங்கணும், அதுக்காக அல்லாஹ் பூமிக்கு அனுப்பியிருக்கிறான். ஆனா அந்த அடிப்படையிலிருந்து நாம் மாறு செய்து விட்டால் நமக்கெல்லாம் ஒரு கேள்வி எழலாம், நாம தான் அல்லாஹ்வுக்கு ஷிர்கு வைக்கிறது இல்லையே, அப்படிதானே? நாம தாயத்து கட்டுவது கிடையாது, தர்காவுக்கு செல்வது கிடையாது, சிலை வணக்கத்துல ஈடுபடுவது கிடையாது, இரண்டு அல்லாஹ் என்றால் சொல்வது கிடையாது. இந்த அம்சங்கள்லாம் நம்மள்ட்ட இல்லையே. அப்ப ஷிர்கை பத்தி வேற என்ன புரிஞ்சிக்க வேண்டிய அம்சம் இருக்குது என்று ஒரு கேள்வி எழலாம். இப்படி இந்த கேள்வி எழுத இங்க இருந்துதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இங்க இருந்தா ஒரு விஷயத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஷிர்கு என்று சொன்னால் வெறும் சிலை வணக்கமோ, அல்லாஹ்வுக்கு இணையாக ஒரு நபரை கொண்டு வந்து நிறுத்திவிட்டு வணங்குங்கள் என்று சொல்வதோ அது மாத்திரம் சிறுக்கு கிடையாது. அதுவும் சிறுக்கு தான்.
அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க இரண்டாக பிரித்து வைத்திருக்கிறார்கள், நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் பிரிக்கலன்னா நாம பிரிக்க வேண்டாம். ரசூலுல்லாஹ் பிரிச்சிருக்கிறாங்க. எப்படி பிரிச்சிருக்கிறாங்க? பெரிய இணை வைப்பு, சிறிய இணை வைப்பு. ரியா என்று சொல்லக்கூடிய சிறிய இணை வைப்பு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் அஞ்சுறேன் இந்த சமூகத்தின் மத்தியில நான் அஞ்சக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், மற்ற விஷயங்களை எல்லாம் விட நான் அஞ்சக்கூடியது எங்க சிறிய இணை வைப்பு நம் மக்கள் மத்தியில் ஏற்பட்டு விடுமோ என்று நான் அஞ்சுகின்றேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்ப யார்கிட்ட சொல்றாங்க? உங்களுக்கும் எனக்கு மாத்திரம் சொல்லல, சஹாபாக்கள் மத்தியில இந்த செய்தியை சொல்றாங்க. அவங்க எல்லாம் ஒரு கொள்கையை ஏற்றவங்க தான், அதுக்கு தான் போர் செஞ்சாங்க, உயிர் நீத்தாங்க, தியாகம் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. அந்த சஹாபாக்கள் சொல்லப்படுகிறது, சிறிய வகை இணை வைப்பு உங்கள்கிட்ட வந்து விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன். இப்ப நாம பயப்படணுமா இல்லையா? கேள்வி அதுதான், செய்தி அதுதான். சிறுக்க பத்தி என்னங்க எங்களுக்கு பாடம் எடுக்கிறீங்க என்று கேட்டால் நமக்குத்தான் பாடம் இது, மத்தவங்களுக்கு கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஒருத்தன் அல்லாவே இல்லைன்னு சொல்றான், அவனுக்கு இந்த பாடம் கிடையாது. ஒருத்தன் கடவுளே இல்லைன்னு சொல்றான், அவனுக்கு இந்த பாடம் கிடையாது. ஒருத்தன் தொழாம இருக்கிறான், அவனுக்கு இந்த பாடம் கிடையாது. யார் பள்ளிவாசல் தொடர்போடு அல்லாஹ்வை நம்பி தொழுகையாளியாக, நோன்பாளியாக, ஹஜ் செய்யக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ்வை சார்ந்து அமைத்துக் கொள்ளுகின்றோம் என்று சொல்லக்கூடியவர்கள், மறுமையை எதிர்பார்த்து வாழக்கூடியவர்கள், சோனத்தை எதிர்பார்த்து வாழக்கூடியவர்கள், அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய அம்சம்தான் இந்த செய்தி, நமக்கான செய்தி. நம்ம சிறுக்கு வைக்க போறது இல்ல. ஆனா சிறுக்குடைய இந்த சிறிய அம்சம் இருக்குது, இதுவும் என்னத்தை கொடுக்கும்? சரி, பெரிய சிறுக்குன்னு சொல்றீங்க, அது நரகத்தை கொண்டு போய் சேர்க்கும், நிரந்தர நரகம். சிறிய சிறுக்கு என்ன? சொர்க்கத்துல வாசல்ல கொண்டு போய் நீங்க நிப்பாட்டிக்க உள்ள போவாதுன்னு சொல்லப்படுமா? சிறிய சிறுக்கு தானே, சொர்க்க வாசல்ல நிப்பாட்டிக்கிட்டு சொர்க்கத்தை மட்டும் பாத்துக்கப்பா, நீ எல்லாம் நம்புன, சிறிய சிறுக்கு தான் இருக்கு, அதனால உனக்கு நீ நரகத்துக்கு எல்லாம் போவானா என்று சொல்லப்படுமா? ஏன் இந்த செய்தி ரொம்ப பாரதூரமான செய்தி என்று சொன்னால், அதுவும் நம்மை நரகத்திற்கு தான் அழைத்து செல்லும். நரகத்தில் அவனை தூக்கி போடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். அல்லாஹ்வுடைய கட்டளை இருக்கிறது. கதா ரப்புக இல்லா தஅபுதா, அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், என்னை தவிர வேற யாரையும் வணங்காதீர்கள். அல்லாஹ் உன்னை தவிர வேற யாரையும் வணங்கல. ஆனாலும் கூட நம்மிடத்துல சில அம்சங்கள் வந்து விட்டது. என்ன அம்சங்கள்? அந்த அம்சங்களை சொன்னால் விளங்கும் நமக்கு. நம்மள்ட்ட என்ன மாதிரியான அம்சங்கள் எல்லாம் இந்த சின்ன இணை வைப்புல இருக்கிறது என்பதை நான் சொல்லக்கூடிய செய்திகளை கொண்டு நாம் அப்படியே கோரிலேட் பண்ணிக்கலாம். என்கிட்ட இருக்குதா இல்லையா? ஆமா, இது என்கிட்ட இருக்குதே, நான் சரி பண்ணணுமே என்ற செய்தி, என்ற புரிதல் நமக்கு ஏற்படும். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பாருங்க, இந்த சிறிய வகை இணை வைப்புல ஒரு செய்தியை நமக்கு சொல்லுகிறார்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி. என்ன செய்தி? முகஸ்துதியை பற்றிய ஒரு செய்தி. என்ன முகஸ்துதினா என்ன? அடிப்படையா முகஸ்துதினா எல்லாம் கேள்வி போட்டிருப்போம். என்ன முகஸ்துதி என்று சொன்னால், ஒருத்தர் தொழுதுட்டு இருக்கிறாருங்க, தொழுதுட்டு இருக்கிறாரு. அந்த தொழுகை யாருக்காக வராரு? ஒழு செய்யறாரு, பள்ளிவாசலுக்குள்ள வர்றாரு, ஒழு செய்து விட்டு துவா ஓதி விட்டு அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டி விட்டு தொழுகிறார். யாருக்காக வந்தார் பள்ளிவாசலுக்கு? அவருடைய மனைவிக்காகவா? அவருடைய தோழர்களுக்காகவா? எதுக்காக வரல, அல்லாஹ்வுக்காக வந்தார். அப்படிப்பட்ட ஒரு நபர் தொழுகிறார். தொழுது கொண்டிருக்கும் பொழுது பக்கத்துல ஒருத்தர் வந்து நிற்கும் பொழுது யாரோ ஒருத்தர் கவனிக்கிறார் என்பதற்காக தன்னுடைய தொழுகை எவன் சரி செய்து கொள்கிறானோ அவன் நாசமாயிட்டு. அங்கதான் வருது சிர்க், அங்கதான் சிறிய இணை. நான் தொழுகிறேன், இறைவனுக்காக வேண்டி தொழுகிறேன், அதுக்காக வேண்டி நேரத்தை ஒதுக்கி வந்துட்டேன். வந்த பிறகு இவர் பார்க்கிறார் என்று என்னுடைய தக்பீரை நான் சரி செய்து கொண்டு அப்படியே நேரா நின்றுன்னு சொன்னா அங்கதான் ஷிர்கு, அங்கதான் இந்த ரியா வரும், அங்கதான் சிறிய இணை வைப்பு வரும். அப்ப இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிறருக்காக முகஸ்துதிக்காக செய்யக்கூடிய காரியங்களை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எச்சரிக்கிறார்கள். எப்படி எச்சரிக்கிறார்கள்? அழகா சொல்றாங்க, ஒரு ரெண்டு வரிகளை சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர். எவன் விளம்பரத்திற்காக நற்செயல் புரிந்தானோ அவருக்கு விளம்பரம் கிடைச்சிடும். சரிங்களா? விளம்பரத்துக்காக நற்செயல் செய்வேன் என்று சொன்னால் மத்தவங்க பார்க்கணுன்றதுக்காக வேண்டி எவன் விளம்பரத்துக்காக வேண்டி செய்யறானோ அவனுக்கு அந்த விளம்பரம் கிடைத்து விடும். எவன் முகஸ்துதிக்காக வேண்டி நற்செயல்கள் புரிந்தாரோ அவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவரை அம்பலப்படுத்துவான். எப்படி? விளம்பரத்துக்காக வேண்டி நீங்க நற்செயல் பண்ணா, தர்மம் பண்ணா, தொழுதா, நோன்பு வச்சா, ஹஜ்ஜு அப்படி போயிட்டு எல்லாம் ஹஜ்ஜு செஞ்சவர் பாத்தீங்களா, அவர் எப்படிப்பட்டவர், ஹாஜியார் ஹாஜியார்னு கூப்பிடணும், அதுக்காக செஞ்சேன்னா அந்த விளம்பரம் உனக்கு கிடைச்சிரும். இதனால என்ன ஆகும்? ஒரு செய்தி சொல்லப்படுகிறது, மூன்று நபர்கள் அல்லாஹ் காப்பாற்றணும் நம்மள. மூன்று நபர்கள். யார் மூன்று நபர்? ஒரு நபர் யார் என்று சொன்னால் பெரிய ஒரு வீரர், பெரிய ஒரு வீரர். எப்படிப்பட்ட வீரர்? சாதாரணமா சும்மா இங்க 1000 ரூபாய் கொடுத்து ஜிம்ல சேர்றாரு அப்படிப்பட்ட வீரர் கிடையாது. ஜிம்ல சேர்ந்துகிட்டு மசில்ஸ் பில்டப் பண்றாரு அவர் கிடையாது. இங்க சொல்லப்படக்கூடிய வீரர் யார் தெரியுமா? இவர் அல்லாஹ்வுடைய பாதையில் போய் நின்று மறுமையில் அவரை கூப்பிட்டு நிப்பாட்டி வச்சு அல்லாஹ் விசாரிப்பான் இந்த வீரரை. என்ன விசாரிப்பான்? என்னப்பா என்ன விஷயம், என்ன செஞ்சுட்டு வந்திருக்கிற? யாரெல்லாம் எனக்கு நீ வீரத்தை கொடுத்த, எனக்கு நீ கொடுத்த வீரத்தை வைத்து உன்னுடைய மார்க்கத்திற்காக நான் உயிர் தியாகம் செய்து விட்டேன், ஷஹீது. நம்மளாம் ஏங்குறோம்ல, நமக்கெல்லாம் ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்குமா என்று ஏங்குகிறோமே, அந்த அந்தஸ்து கிடைத்து விட்டதாக நினைத்து ஒரு மனிதர் மறுமையில் அழைக்கப்படுகிறார், பேசிக் கொண்டிருக்கிறார், அல்லாஹ்வோடு உரையாடுகிறார். அந்த நேரத்தில் இறைவன் சொல்லுவான், நீ எதுக்காக வேண்டி இந்த போர்க்களத்துல கலந்துக்கிட்டு என்ன நீயத்தோடு கலந்துக்கிட்டியோ அது இந்த உலகத்திலேயே உனக்கு கிடைச்சிருச்சு போ அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அவரை விரட்டி விடுவான். எதுக்காக? என்னை எல்லாரும் வீரர் என்று சொல்ல வேண்டும் என்று நினைத்தார், அவர் பெரிய வீரர் என்று சொல்லி உலகத்திலேயே உன்னை பற்றி பேசி விட்டார்கள், உன் கதை முடிஞ்சதுன்னு சொல்லி அவரை அனுப்பி விட்டு விடுவார்கள். யாரு? ஷஹீது, அல்லாஹ்வுடைய பாதையில அப்படி உயிர் தியாகம் செய்த ஒருவர். அடுத்து யார் தெரியுமா? கல்வியாளர். கல்வி அப்படின்னா மார்க்க அறிஞர், எல்லாமே தெரியும் அவருக்கு. அவருக்கு தெரியாத விஷயம் உண்டா அப்படின்ற அளவுக்கு அவர் கல்வியும் கத்துக்கிட்டாரு. கல்வி நல்லா கவனிக்கணும். கல்வியை கத்துக்கிறதுன்றத அது ஒரு பெரிய ஒரு விஷயம் தான். உட்கார்ந்து நேரத்தை செலவு பண்ணி படிச்சுக்கிட்டு குரானத்தை எடுத்து அதை புரிஞ்சுக்கிட்டு அதே போல அந்த கல்வியை பிறருக்கு சொல்லிக் கொடுத்திருப்பார். வெறும் சும்மா கத்துக்கிட்டவர் கிடையாது, மேதை மட்டும் கிடையாது, உலகத்திற்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு நபர். சொல்லிக் கொடுத்தா இப்படி என்ன செய்வாரு? அல்லாஹ் கேட்பான் மறுமையில, அடுத்து இவரை நிப்பாட்டி வச்சு, என்னங்க என்ன செஞ்ச, என்ன நான் கொடுத்த கல்வி அதை வைத்து நீ என்ன செய்தாய் என்று சொல்லும் பொழுது அவர் சொல்லுவார், எல்லாம் நான் குர்ஆனை கத்துக்கிட்டேன், மார்க்கத்தை கத்துக்கிட்டேன், எல்லாருக்கும் நான் சொல்லி கொடுத்தேன் என்று சொல்லி சொல்லும் பொழுது, இப்படியா செஞ்சியா, ஏன் செஞ்ச, எனக்காக செஞ்சியா? அல்லாஹ்வுக்கு தெரியும்ல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய உள்ளங்களை லத்தீஃபுல் ஹபீர், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நுண்ணறிவாளன், நம்முடைய உள்ளங்களை பிளந்து பார்க்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அவனுக்கு தெரியும். இவன் கல்வி கற்றுக்கொண்டது, பிறருக்கு சொல்லிக் கொடுத்தது எல்லாமே பெருமைக்காக, புகழுக்காக, இவனை கல்விமான் என்று சொல்ல வேண்டும் என்ற சிந்தனைக்காக தூக்கி அவனை எரிஞ்சிருவாங்க. அடுத்து மூன்றாவது நபர், அவர் யார் என்று சொன்னால் பெரிய வள்ளல். இன்னைக்கு நம்மள பல பேர் என்ன செய்யறோம்? தர்மம் பண்றோம். தர்மம் பண்ணாத ஆட்களை எல்லாம் இன்னைக்கு பார்க்க முடியாது. 10 ரூபா இருந்தாலும் தர்மம் தர்மம் தான். அல்லாஹ் இடத்துல அதற்கான கூலி உண்டு, மாற்றுக்கிறதே கிடையாது. தர்மம் பண்றோம். பல பேர் பள்ளி வாசல்களையே எழுப்புகிறார்கள். கட்டி எழுப்பி பள்ளி வாசலை மொத்தமா என்ன செய்யறது, ஒரு இடம் வாங்கிட்டா போதும், மொத்த பள்ளியும் கட்டக்கூடிய அளவுக்கு தனவந்தர்கள் இருக்கிறார்கள். ஆனா ஏன் செஞ்சாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல. அல்லாஹ் கூட்டி நிப்பாட்டி வச்சு விசாரிக்கும் பொழுது, என்னப்பா உனக்கு செல்வத்தை கொடுத்தேனே, என்ன என்ன செஞ்ச என்று கேட்கும் பொழுது, அல்லாஹ் உன் பாதையில செலவு செஞ்சியா அல்லாஹ், எனக்கு நீ கொடுத்திய எல்லாத்தையும் மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்த அல்லாஹ், நோன்புக்கு அள்ளி கொடுத்த, ஜக்காத்து கொடுத்த, பள்ளியாசலுக்கு கொடுத்த, நோயாளிக்கு கொடுத்த, எல்லாம் கொடுத்த அல்லாஹ் என்று சொல்லும் பொழுது, நீ கொடுத்தாய், எதற்காக கொடுத்தாய்? உன்னை கொடை வல்லல் என்று பேச வேண்டும், அதற்காக நீ கொடுத்தாய். அல்லாஹ் உள்ளம் தெரியுமே. நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் நம்முடைய வேஷங்கள் எல்லாம் யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுக்கு தெரியும்.
மனுஷனை ஏமாத்திரலாம், மனைவியை ஏமாத்திரலாம், பிள்ளைகளை ஏமாத்திரலாம், அல்லாஹ்வை எல்லாம் அறிஞ்சவனாச்சே, ஏன்டா செஞ்ச, நீ கொடை வள்ளல் பேர் அவனை உலகத்திலே கிடைச்சிருச்சு போடா என்று சொல்லி மலக்குமார்களை அழைத்து அவனை தூக்கி பிடித்த நரகத்துல தூக்கி போடுங்க. யாரு? தர்மம் பண்ண ஒரு நபரை அல்லாஹ் பாருங்க எதை விரும்புறான். அப்ப எங்க வருது இது? அவன் என்ன நினைக்கிறான், ஏன் செய்யறான் அந்த காரியத்தை எல்லாம், எதுக்காக வேண்டி செய்யறான்? அப்ப இறைவனுக்காக செய்ய வேண்டும். உள்ளத்துல மத்தவனுக்காக மாத்தி முகஸ்துதி வந்தா இது சிற்கலையும் வரும். நாளை மறுமையில நீங்க செஞ்ச எல்லாத்துக்கும் பகரமாக நரகம்தான் கூலி கிடைக்கும் என்று சொன்னால் அல்லாஹ் அதிலிருந்து நம்மளை பாதுகாக்க வேண்டும். யோசிச்சு பாருங்க, எல்லாத்தையும் செஞ்சு தர்மம் கொடுத்து, கல்வியை கொடுத்து, வீரத்தை கொடுத்து, உயிரை கொடுத்து எல்லாம் பண்ணா நரகம் என்று சொன்னால் ஏத்துக்கிற மாதிரி இருக்குதா? அல்லாஹுடைய நீதி என்பது, அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நிலைநிறுத்தக்கூடிய நீதி என்பது அது பக்கத்துல யாரும் நிக்க கூட முடியாது, நெருங்க கூட முடியாது. அல்லாஹ் அப்படிப்பட்ட நீதி இந்த இடத்துல செய்து காட்டுகின்றான். அதை பார்க்கிறோம். அதே போல பார்க்கிறோம் ஒரு சம்பவம் எப்படின்னு சொன்னா, சஹாபாக்கள்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன பேசிட்டு இருக்கிறாங்க? தஜ்ஜாலை பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க. சாதாரணமா தஜ்ஜாலை பற்றி அப்படின்னாலே ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக். ஏன்னா அவன் ஒற்றை கண்ணுடையவன் அப்படின்னு, அவனுக்கு நெற்றியில கண்ணு இருக்கும், அவன் வந்து பிரம்மாண்டமா இருப்பான், இப்படிலாம் பேசும் பொழுது அது சின்ன பிள்ளைங்க கதை சொல்ற மாதிரி ரொம்ப நமக்கு இன்ட்ரெஸ்ட் ஆயிரும். தஜ்ஜாலை பத்தி பேசும் பொழுது சஹாபாக்கெல்லாம் ரொம்ப ஆர்வமா பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படியே ரசூலுல்லாஹ் அந்த இடத்துக்கு வர்றாங்க. வந்த உடனே அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க தெரியுமா? தஜ்ஜாலை பத்தி பேசுறாங்கல்ல, ரெண்டு பாயிண்ட் கூட தானே சேர்த்து சொல்லணும் ரசூலுல்லாஹ். என்ன செய்யறாங்க தெரியுமா? ஓ, தஜ்ஜாலை பத்தி பேசுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் உங்களுக்கு இன்னொரு விஷயத்த சொல்லட்டுமா? தஜ்ஜாலுடைய தீங்கை விட இன்னும் பாரதூரமான விஷயத்த சொல்லட்டுமா அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. என்ன சொல்லுங்க அப்படின்னு பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சிறிய இணை வைப்பு. அது என்ன சிறிய இணை வைப்பு? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எவன் பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய தொழுகை அழகாக்கி கொண்டானோ அவன் நரகத்தை தூக்கி போடுவாங்கன்னு சொல்லி தஜ்ஜாலை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த பாயிண்ட் ரசூலுல்லாஹ் உடைக்கிறான். யோசிச்சு பாருங்க. அப்ப என்ன விளங்குது? இந்த சிறிய இணைப்பு என்பது அந்த சமூகத்தில் வந்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி கிடைக்கக்கூடிய நேரத்தில் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் அதை குறித்து எச்சரித்திருக்கிறார்கள். இன்னைக்கு நம்மள்ட்ட இருக்குது சிறிய வகை இணைப்பு என்பது ரொம்ப சர்வசாதாரணமாக நாம் பார்க்கிறோம். நாம் பேசக்கூடிய பேச்சுக்கள் ரசூலுல்லாஹ் தடுக்கிறாங்க. எப்படி தெரியுமா தடுக்கிறாங்க? ஒரு செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதாவது ஏதோ ஒரு சம்பவம் நடந்துருச்சு. ஒரு நபித்தோழர் சொல்றார், அல்லாஹ் நாடியதும் நீங்கள் நாடியதும் நடந்து விட்டது.
யார? ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்றாங்க. நம்மளா இருந்தா நம்மள சொல்றாங்க. அப்படி சொல்லும் பொழுது எப்படி இருக்கும்? ஒரு செய்தி, ஒரு காரியம் செய்யறோம், அப்படியே அல்லாஹ்வோடு இணைத்து அப்படி சொல்லும் பொழுது இந்த புல் அரிக்கும்ல. அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்து நிறுத்துகிறார்கள். அடுத்த வார்த்தை கண்டித்து சொல்கிறார்கள், அல்லாஹ்வோடு என்னை இணை வைத்து பேசுகிறாயா, இது ஷிர்கு. இது எப்படி சொல்லணும்? அல்லாஹ் நாடினான், அதன் காரணமாக அது நடந்தது, நீங்களும் அதை நாடினீர்கள் என்று பிரிச்சு சொல்லணும். அல்லாஹ்வும் நாடினீங்க, நீங்களும் இப்படி சொல்லக்கூடாது. நம்ம இன்னைக்கு இந்த மாதிரி வார்த்தைகள் நம்மிடத்துல வருகிறதா இல்லையா யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். அதே போல ஷிர்க்குடைய அம்சங்கள்ல இன்னொரு செய்தி, என்ன செய்தி? ஒரு காரியத்தை நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம இன்னைக்கு என்ன பண்றோம் தெரியுமா? சத்தியம் செய்கிறோம். சத்தியம் செய்யறது எதன் பெயரால் சத்தியம் செய்கிறோம்? மார்க்கத்துல சத்தியம் செய்வதற்கு அனுமதி இருக்கிறது. எப்படி சத்தியம் செய்ய வேண்டும்? அல்லாஹ்வின் மீது மாத்திரம்தான் சத்தியம் செய்ய வேண்டும். அந்த சத்தியத்தை சும்மா சும்மாலாம் செய்யக்கூடாது. தேவை ஏற்பட்டால், நெருக்கடி ஏற்பட்டால் அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்யலாம், மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. அல்லாஹ் அல்லாதவர் மீது, குர்ஆன் மீது சத்தியம் செய்வது என்பது இன்னைக்கெல்லாம் சர்வசாதாரணமா என்ன செய்யறது? குர்ஆன் மீது சத்தியம் செய்கிறோம் என்று செய்கிறார்கள். மார்க்கத்துல எல் முனை அளவு கூட இதற்கு அனுமதி கிடையாது. குர்ஆன் தானங்க அப்படின்னு சொன்னா அது அல்லாஹ்வுடைய வார்த்தை, வேதம், அது அல்லாஹ் கிடையாது. நல்லா விளங்கிங்க, அல்லாஹ் அதை விரும்ப மாட்டான். எவன் அல்லாஹ் அல்லாத ஒரு பொருள் மீது சத்தியம் செய்து விட்டானோ அவன் அல்லாஹ்விற்கு இணை கற்பித்து விட்டான் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப சத்தியம் பண்றதுல கூட ஷிர்க்குடைய சாயல் இருக்கிறது. அல்லாஹ்வின் மீது மாத்திரம்தான் சத்தியம் செய்ய வேண்டும், வேற எங்கும் சத்தியம் செய்வதற்கு நமக்கு அனுமதி கிடையாது. அதே பார்க்கிறோம், சில பேர் பேசுறாங்க, எப்படி பேச்சு, நம்ம பேச்சு வழக்கு எப்படின்னா, இப்படி இருந்தா அப்படி ஆயிருக்குமே, அப்படி இருந்தா இப்படி ஆயிருக்குமே, இதை இப்படி செஞ்சிருந்தா அப்படி நடந்திருக்குமே என்று சொல்லி முடிவுற்ற ஒரு செய்திக்கு பேசக்கூடிய விஷயங்களை பார்க்கிறோம். செய்தி முடிஞ்சிருக்கும், பேசி முடிச்சிருப்போம், நடந்து முடிஞ்சிருக்கும். இதை அப்பயே சொன்ன, அப்படி இருந்தா இப்படி ஆயிருக்கும், அவனை நீ கல்யாணம் முடிச்சிருந்தா இன்னைக்கு நீ வெளிநாட்டுல சந்தோஷமா இருந்திருப்ப. யாருடைய நாட்டம் இது? யார் முடிவு செய்வது? இது இப்படி இருந்தால் இது இப்படி இருக்கும் என்று முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் யாரிடத்துல இருக்கிறது? ஒரு வியாபாரம் துவக்குறீங்க, நஷ்டமாயிருச்சு, உடனே ஒருத்தர் என்ன செய்வாரு? நான் அப்பயே சொன்னா இந்த வியாபாரத்தை செய்ய வேணாம் சொன்னா, நான் அப்பயே சொன்னா உடனே ஆஸ்பத்திரிக்கு போன்னு சொன்னா, 2 நாளா காய்ச்சல் வந்துச்சு, 2 நாளா வீட்டுல வச்சுக்கிட்டு இருந்த, அன்னைக்கே கொண்டு போயிருந்தா உயிரை காப்பாத்தி இருக்கலாமா? என்ன பேச்சு? சிறுக்குடைய பேச்சு, இணை கற்பித்தலுடைய பேச்சு. நீ அப்பயே ஆஸ்பத்திரி கொண்டு போயிருந்தாலும் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்திருந்தா, ஒரு மணி நேரம் இல்ல 10 மணி நேரத்துக்கு முன்னாடி நீ ஆஸ்பத்திரியிலே உட்கார்ந்துரு, நீ ஐசியூலே உட்கார்ந்துரு, எல்லா ப்ரொடெக்ஷனோட உட்கார்ந்துரு, உனக்கு மவுத் வருவதை தடுக்க முடியுமா என்று பார்த்து சொல்.
உட்காந்துக்கப்ப ஐசியூல உட்காரு, வென்டிலேட்டர்ல உட்காந்துக்க, தடுத்துட முடியுமா உன்னால? மவுத்து வருகிறது என்று சொன்னால் வரும், ஆக்சிடென்ட் ஆகி தலை எல்லாம் பிஞ்சு, அப்படி கிடையாது மவுத்து. சும்மா கீழே மேல இருந்து ஒரு சின்ன டப்பா கீழே விழுந்தா கூட எல்லாம் மௌத்த கொடுப்பான். யாரும் தடுக்க முடியாது, யாரும் காப்பாற்ற முடியாது. இப்படி இருந்தா இப்படி ஆயிருக்குமே என்று சொல்லி எத்தனை முறை வேதனைப்பட்டிருப்போம். எத்தனை முறை மனைவி இடத்துல, எத்தனை முறை குழந்தைகளிடத்துல, எத்தனை முறை வியாபாரத்துல நான் சொன்ன அப்படி செஞ்சிருந்தா இப்படி அப்படின்னு சொல்லி நம்ம என்ன சொல்லக்கூடாதுன்னா, நான் சொல்லுவதை செஞ்சிருந்தா சரியா இருக்கும், அதை கூட சொல்லக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல கண்டிக்கிறான், நான் செஞ்சதுதான், நான் சொன்னதை செஞ்சிருந்தா இது நடந்திருக்குமே என்று கூட சொல்லக்கூடாது. அதான் எப்படி சொல்றான்னா, அது ஒரு இல்மு, அது ஒரு கல்வி, அது ஒரு அறிவு, அல்லாஹ் தான் கொடுத்திருக்கிறான், சோதனையா கொடுத்திருக்கிறான்பா, நான் சொன்னதை செஞ்சிருந்தா நடந்திருக்கும் என்று நீ சொல்லாத என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பார்க்கிறோம் இன்னைக்கு மனிதர்களுடைய நிலை எப்படி அப்படின்னு சொன்னா, என்னாலதான் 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 என்று சொல்லுவதால் உடைய நிலைமை என்ன ஆகி போயிட்டு இருக்குதுன்னு சொன்னா, அல்லாஹ்வை மறந்து ஒரு விரக்தி, ஒரு மனவேதனை எல்லாம் ஏன் ஏற்படுது? நான் இதை செஞ்சேன் இப்படி தப்பாயிருச்சு, அல்லாஹ்வுடைய நாட்டம் தூக்கி போட்டு போயிட்டாருங்களே. விதியை மறுப்பது அதுவும் இணைய கொண்டு போய் சேர்க்கும். விதி என்று ஒன்று இருக்கிறது, அல்லாஹ் நாடி விட்டான், அதன் காரணமாக இது நடந்து விட்டது என்று ஒரு மனிதன் அவனுடைய சிந்தனை மாற்றிக்கொள்ள வேண்டும். நாளை மறுமையில அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க ஒரு செய்தி, என்ன செய்வாங்களா, எல்லாரையும் வந்து என்ன செஞ்சிருவாங்க, அழைப்பு கொடுத்து அவங்கவுங்க வணங்குற கடவுள் பின்னாடி போய் அப்படியே போய் சிறுக்குல போய் விழுந்து என்ன செய்வாங்க, நரகத்துல விழுந்து கல்ல வணங்குற மண்ண எல்லாம் போய் விழுந்துருவான். ஒரு கூட்டம் மட்டும் நின்று கொண்டு இருக்குமா, அந்த கூட்டம் என்ன சொல்லுவான், நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி நின்றுட்டு இருக்கிறேன், நம்மளா நிப்போம், அல்லாஹ் நாடினால் அந்த கூட்டத்தில் நாம் இருப்போம். அந்த கூட்டத்தில் இருப்பது முக்கியம் இல்ல, அந்த கூட்டத்தில் அல்லாஹ் தன்னுடைய கால்களை வெளிப்படுத்தும் பொழுது, அந்த கால் நீட்டும் பொழுது ஒரு கூட்டம் சுஜூதிலே விழும். மறுமையில் நம்ம யோசிச்சு பார்க்கணும், நிக்கிற கூட்டம் எல்லாமே என்னன்னா, எல்லா கூட்டமே என்னன்னா அல்லாஹ்ன்னு சொன்னவங்க தான். ஆனா ஒரு கூட்டம் மாத்திரம் அல்லாஹ்வுடைய காலில் விழும். இவர்கள் நின்று கொண்டிருப்பார்கள் ஒரு சாரார் மரப்பலகையை போல அவர்கள் முதுகுகள் அல்லாஹ்வை பார்த்த பிறகு சுஜூதிலே விழாது என்று சொன்னால் எவ்வளவு கேவலம், எவ்வளவு அசிங்கம். என்ன காரணம்? உள்ளத்துல சும்மா அல்லாஹ் அல்லாஹ்ன்னு சொல்றது மேட்டர் இல்லைங்க. அல்லாஹ்ன்னு சொல்றது உண்மையிலே உளப்பூர்வமாக வர வேண்டும், அல்லாஹ்வை சார்ந்து இருக்க வேண்டும். எப்படி இப்ராஹிம் நபி சார்ந்து இருந்தார்களோ, எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சார்ந்து இருந்தார்களோ, எப்படி திண்ணை தோழர்கள் சார்ந்து இருந்தார்களோ, அதுபோல அல்லாஹ்வை சார்ந்து இருக்க வேண்டும், அல்லாஹ்வை முன்னிலைப்படுத்த வேண்டும். அல்லாஹ்வை இணை வைப்பு செய்யக்கூடிய, அல்லாஹ்வுக்கு நிகராக மாற்றக்கூடிய எந்த வார்த்தைகளையும் எந்த வாக்கியங்களையும் நம்முடைய வாய்களால் நாவுகளால் நாம் உதிர்த்து விடக்கூடாது. அல்லாஹ் அதில் நமக்கு பாதுகாப்பு தர வேண்டும். இணை வைப்புடைய சாயல்கள் பலது இருக்கிறது, அதையெல்லாம் தேடி கண்டுபிடித்து நம்முடைய வாழ்க்கையிலிருந்து அதை தூக்கி எறிய வேண்டும். அதே போல ரமலான் வருகிறது, ரொம்ப முக்கியமான விஷயம். ரமலான் வருது, 30 நாள் நோன்பு வைக்கணும். எப்படி வைக்கிறது?
30 நாள் நோன்பு வைக்கும் பொழுது அல்லாஹ் எனக்கு தாக்கத்தை கொடுப்பானா அப்படி ஒரு கூட்டம். 30 நாள் நோன்பு வைக்கிறோம், எப்படி சாத்தியம்? வியாபாரத்தை பார்க்கணுமே, வியாபாரத்தை பார்க்கணும், சம்பாதிக்கணும், பெருநாள் செலவை பார்க்கணும், போனஸ் கொடுக்கணும், இப்படி பல விஷயங்களை யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது போட்டு மண்டையை உடைச்சுக்கிட்டு இருக்கான், பிச்சுக்கிட்டு இருக்கிறான். அடே கொடுக்கறது யாருடா? உன் கொடுக்கறது யாரு? இத்தனை ஆண்டுகள் கொடுத்தது யாரு? நோன்பு வைக்கிறதுக்கு தாக்கத்தை கொடுத்தவன் எவன்? அந்த மாதத்துல உன் குடும்ப செலவுகளை பார்த்து கொண்டது யார்? இன்னைக்கு பார்க்கிறோம் திட்டமிடல் எதுல ரமலான் வருது அப்படின்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலா வியாபாரம் பண்ணணும். இதுல திட்டமிடல் இருக்குது. குடும்பத்தோடு அமர்ந்து இந்த தொழுகைக்கு கரெக்டா நம்ம போகணும், பயானுக்கு போய் உட்காரணும், குர்ஆன் இவ்வளவு நேரம் ஓதணும், இதுல Facebook எல்லாம் நோண்டுறதெல்லாம் குறைச்சிக்கணும், யூடியூப் நோண்டுறதெல்லாம் குறைச்சிக்கணும், மத்த மத்த பலா முசீபத்தெல்லாம் குறைச்சிக்கணும் என்று சொல்லி குடும்பத்தோட மசூரா பண்ணிருக்கிறோமா? மனசுலயாச்சும் அதை நினைச்சிருக்கிறோமா? ரமலான் வந்துருச்சு, ரமலான் இது நமக்கு ஒரு பாடம் படிப்பினை என்று யோசித்து பார்த்திருக்கிறோமா? ஏங்க இதுலயே சிறுக்கு வருதுங்க. ரமலான் வருது, அல்லாஹ் கொடுப்பான், பரக்கத்தை கொடுப்பான் என்று மறந்து விட்டு நான் உழைப்பதால் தான், என்னுடைய முயற்சியால் தான் என்று யோசித்துக் கொண்டு ரமலானை பின்தள்ளி விட்டு, நோன்பை பின்தள்ளி விட்டு, இபாதத்தை பின்தள்ளி விட்டு நாம் ரமலானை அணுகினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாக்க வேண்டும். இது போன்ற அம்சங்களிலிருந்து நாம் மீண்டு வந்து உண்மையான ஏகத்துவவாதியாக, இணை வைப்போடைய சாயல் கூட இல்லாத ஏகத்துவவாதியாக, அல்லாஹை முழுமையாக நம்பக்கூடிய ஏகத்துவவாதியாக நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும். அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தவனாக நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.